கஷ்டப்பட்டு கிடந்து வந்த நாங்கள் இப்படி ஐயாங்க வந்து எங்களுக்கு நல்ல அரிசும் பருப்பு மீன் சாமான்லாம் தந்து எங்களுக்கு நல்ல உதவி செய்து போட்டு போகிறாங்க. இன்றைக்கு எங்களுக்கு கஷ்டப்பட்டு நாங்கள் தோணியாட்டமடு குளத்தில் இருக்கிறோம். எல்லா குடும்பத்துக்கும் தாராங்க, 48 குடும்பத்துக்கு தாராங்க. எங்களுக்கு சந்தோஷம், எங்களுக்கு நல்ல எங்களுக்கு நன்றி எங்களுக்கு ஐயா.
சரியா? நாங்கள் கஷ்டத்தில் கிடந்து நாங்கள் தண்ணியால் வெள்ளத்தில் சேதப்பட்டு பயிரெல்லாம் அழிஞ்சி வெள்ளாமை இதெல்லாம் அழிஞ்சி மிச்சம் கஷ்டத்தில் கிடந்த இடத்துல இந்த ரோட்டு பாதைகள் கஷ்டமான நிலைமையில்
கஷ்டமான நிலைமையில ஒரு ஆர்வமாக ஒரு அஞ்சாறு 2 பேர் ஆட்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்தது நன்றி.
வெளிநாட்டு வெளிநாட்டில்.
நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை. வேறு ஒன்றும் நாம் செய்ய தேவையில்லை. கேட்போம் உரிமை, கேட்போம் உரிமை, உரிமை, உரிமை.
உரிமையோ உரிமை என்று ஊரெங்கும் மேடை போட்டான். கடமையோ கடமை என்று காரியம் செய்தால் என்ன, காரியம் செய்தால் என்ன? சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார்.